நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் பின்னால் அணிதிரளும் இளைஞர் கூட்டம். ஐயையோ சீமான் பின்னால போகாதீங்கடா என்று தெரு தெருவாய் கதறும் திராவிட கொத்தடிமை பன்றிகள். தம்பியின் தரமான செருப்படி பதில். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன, அதாவது நமது நோக்கம் என்னவோ, நமது கனவு என்னவோ, நமது பயணம் என்னவோ, அதை பற்றி நாம ஒவ்வொரு நாளும் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நமது ஒவ்வொரு காணொலியிலும் நமது நோக்கம் என்ன, நமது கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைத்து உறவுகளுடைய கனவு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். இதுதான் நான் வந்து வந்து ஒவ்வொரு காணொலியும் இந்த வார்த்தையை பதிவு பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா நமக்கு என்ன நடக்கணுமோ, நம்ம எதை நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம வந்து உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும், நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில ஒவ்வொரு காணொலியும் நான் அதை பதிவு பண்ணிட்டு இருப்பேன். அதனால நமது உறவுகள் ஒவ்வொருத்தரும் வந்து இதை வந்து உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும், நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம வந்து இது நடப்பதற்கான சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். சரி நண்பர்களே, இந்த கனவு நனவாக நம்ம பல முன்னெடுப்புகளை வந்து முன்னெடுத்து தொடர்ந்து செயல்பட வேண்டும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப தொடர்ந்து சில காணொலிகள்ல நம்ம குடும்ப உறுப்பினர்களை வந்து நம்ம கட்சியில வந்து சேர்க்கணும், அதாவது ஆதரவா மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அந்த வகையில சென்ற காணொலியில அம்மாவை வந்து முதல்ல நம்ம கட்சிக்கு ஆதரவா மாற்றணும் அப்படின்னு பேசியிருந்தோம். சரி, இந்த காணொலியில அடுத்து நம்ம யாரை மாற்ற போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அம்மாவை பார்த்தோம். இப்ப வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற மனைவி, அதாவது மனைவிமார்கள், அக்கா, தங்கை, இவங்களை வந்து நம்ம கட்சிக்கு ஆதரவா மாற்றணும். அந்த வகையில எனது வீட்டுல எனது மனைவி நாம் தமிழச்சிக்கு ஆதரவா நான் எப்பயும் மாத்திட்டேன். அதன் அடிப்படையில இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது உறவுகள், உங்களுக்கு திருமணம் ஆயிருந்ததுன்னா உங்களுடைய மனைவியும் நீங்க நாம் தமிழச்சிக்கு ஆதரவாக மாற்றுங்க. அப்படி வீட்டுல இருக்கிற அக்கா, தங்கைகள் இந்த அவங்களையும் வந்து நாம் தமிழச்சிக்கு ஆதரவாக மாற்றுங்க. ஏன்னா நம்ம படிப்படியான வளர்ச்சியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வதற்கான ஒரு அடிப்படையான ஒரு சில விடயங்களை தான் நம்ம முன்னெடுக்கிறோம். அதனால நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் நாம் தமிழச்சிக்கு ஆதரவாக மாற்ற வேண்டும். நிச்சயம் நமது உறவுகள் அனைவரும் இதை ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இது நடந்ததுன்னா நிச்சயம் நாம் தமிழர்கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறும். அண்ணன் சீமான் அவர்கள் உறவாக ஆவாங்க. சரி நண்பர்களே, வாங்க பார்த்து நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது நண்பர்களே, அண்ணன் சீமான் அவருடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் அதே சமயத்துல இளைஞர்களும் மாணவர்களும் சீமான் பின்னால் அணி திரள்றதையும் பார்த்துட்டு இந்த திராவிட கொத்தடிமைகள், திராவிட ஊமிகள் வந்து அப்படியே வயிறு எரிஞ்சு கதறிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் பைத்தியக்கார மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு, ஏ சீமான் பின்னால போகாதீங்கடா, சீமான் பின்னால போகாதீங்கடா, கெட்டு போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி தெரு தெருவா வந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த சின்ன காணொலி இணைக்கிறேன், அதை பாருங்க. அதுக்கப்புறம் இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு எனது கேள்வியும் அடுத்து நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பின்னால நான் சொல்றேன். முதல்ல அதை பாருங்க.
எங்க அண்ணா அதிபர் சீமான் கிட்ட இந்த கவர்மெண்ட் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்சிருந்தா இன்னைக்கு நான் வந்து இப்படி உக்காந்துக்கின்னு தலையில துண்டை போட்டுன்னு இப்படி தான் உட்காந்துருக்கணும். பிச்சைக்காரனா இருந்திருப்போம். இல்லைன்னா சில மாநிலத்தில் நடக்குது பாரு, பாக்கு போட்டுன்னு துப்பிங்கன்னு கொலை, இந்த மதத்தின் சார்பாக வந்து சண்டைகள் கிண்டைகள், அது மாதிரி தான் இந்த தமிழ்நாடும் இருக்கும். இந்த தமிழ்நாடு உட்பட்டு இருக்குன்னா நான் இப்போ வளரும் தலைமுறைகளுக்கும் சொல்லிடுறேன், சும்மா இவனுங்க பேசுவானுங்க ஐம்பது வருஷம் திராவிட கட்சிகள் தான் வேஸ்ட் ஆக்கிடுச்சுன்னு. ஐம்பது வருஷம் திராவிட கட்சிகள் இருந்தனால தான் நம்ம இந்நேரத்துக்கு இந்த நிலைமையில உயர்ந்திருக்கிறோம். இல்லைன்னா நம்மலாம் பிச்சை எடுத்துன்னு தான் சுற்றிருப்போம். அண்ணன் சீமான் பின்னாடி தயவு செய்து போகாதீங்கடா டேய்.
வாழ்க்கை அவ்வளோதான், முடிச்சிருவாரு. நிதி திரள் நிதியிலேயே முடிச்சிருவாரு, பார்த்துக்கோ.
சீமானும் ஆர்எஸ்எஸும் ஒன்று ஒன்று தான், அறியாத வாயில மண். அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட்டு. இல்லை மோசமானவனுங்க அவனுங்கெல்லாம். நான் ஒரு எப்படி சொல்கிறேன்னா, டெவலப்மெண்ட்டே இருக்கக்கூடாது, கீழே அடியிலே போயினே இருக்கணும். இதுதான், இது பண்ணாதான் அவங்களுக்கு நல்லது.
என்ன நண்பர்களே பாத்துட்டீங்களா? இந்த ரெண்டு திராவிட கொத்தடிமை பன்றிகளும் இதே போலதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் மேல அவதூறு பரப்புறது, சீமான் பின்னால போகாதீங்க, சீமான் பின்னால போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரு தெருவா கத்திரி கதறிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய திராவிட பன்றிகள் வந்து தெரு தெருவா சுத்திட்டு தான் இருக்கு. இப்ப இந்த திராவிட பன்றிகளுக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, டேய் சீமான் பின்னால போகாதீங்க அப்படின்னா அப்புறம் பின்னால யார் பின்னாலடா போகிறது? அப்புறம் இந்த திராவிட பன்றிகள் என்ன சொல்லுது? ஐம்பது வருடமா இந்த திராவிடம் தான் வந்து இன்னைக்கு நம்மளை வந்து உயர்த்தி வச்சிருக்குது, இன்னைக்கு நம்ம பெருமையா வாழ்றதுக்கு காரணமே இந்த திராவிடம் தான் அப்படின்னு சொல்லுது. ஏண்டா திராவிட கொத்தடிமை பன்றிகளே, இந்த ஐம்பது வருடமா தான் அது இளைஞர்களையும் மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் பள்ளி மாணவர்களையும் குடிக்க வச்சு சீரழிச்சுக்கிட்டு இருக்குது. மொத்தத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டையே ஒரு குடியார மாநிலமா இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கிறது தான் உங்க திராவிடம். சரி நண்பர்களே, அதிகமா உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நம்ம நேரம் இல்லை. ஏன்னா நமக்கு இப்ப விவசாய பணிகள் போய்கிட்டு இருக்கு. அதனால பொங்கலுக்கு பிறகு நம்ம வந்து விரிவா நின்று ஆழமா பேசுவோம். அதே சமயத்துல இந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் நம்ம கட்சி உறவுக்கெல்லாம் வந்து ஒரு வேகம் வரும், ஒரு வெறி வரும். என்னடா பண்றது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, இவனை ரெண்டு புட்டுல அடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இருந்தாலும் நம்ம அதை செய்ய முடியாது. அதுக்கு பதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த வேகத்தையும் கோபத்தையும் நம்ம களத்துல செயல்படணும். நம்ம களத்துல இன்னும் நிறைய பேருக்கு நமது கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாட்டையும் கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக மாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நாம் தமிழ் கட்சியை வெல்ல வைத்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்க வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக வந்துட்டா இந்த மாதிரி திரியிற பன்றிகளை எல்லாம் பிடிச்சி நம்ம உள்ள போட்டு அவங்களுக்கு வந்து பச்சை மட்டை வைத்தியம் பாத்திரலாம். ஏன்னா அண்ணன் சமீபத்துல வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாங்க, நிறைய திராவிட வாடகை வாய்கள்லாம் வந்து எங்க கண்டமேனிக்கு திட்டிட்டு இருக்குது. எங்க கட்சி சார்ந்த தம்பி வந்து சுட்டி செய்தியில ஒரு தவறா ஸ்டாலின் விமர்சனம் பண்ணி பண்ணா உடனே அது வந்து வழக்கு போட்டு உள்ள தள்ளுறாங்க. ஆனா எங்களை பற்றி நிறைய பேர் ரொம்ப அவதூறா பேசிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வழக்கு கொடுத்தா கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய திராவிட வாய்கள் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இவர்களுக்கு எல்லாம் நம்ம வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னா நாம வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆகணும். அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆகணும். அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆயிட்டாங்கன்னா இந்த மாதிரி நிறைய திராவிட பன்றிகள், திராவிட வாடகை வாய்கள்லாம் உள்ள பிடிச்சி போட்டு நிச்சயம் பச்சை மட்டை வைத்தியம் பார்த்துடலாம். அதற்காக நாம என்ன பண்ணோம் அப்படின்னா, நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். முக்கியமா அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். களத்தில் தீவிரமாக செயல்பட வேண்டும். ஏன்னா நமது கோபத்தை நம்ம வெறியை எதுல காட்டணும்னா இதுல தான் காட்டணும். அனைத்து துன்ப புற்றுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் தான். அப்ப அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது தான் நமது இலக்கு நோக்கமா இருக்கணும். அதனால அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒற்றுமையாக செயல்படணும் அப்படிங்கிறதான் எனது தாழ்மையான வேண்டுகோள். சரி நண்பர்களே, நிச்சயம் இதை நம்ம களத்துல செய்வோம், செயல்படுவோம். அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவோம். சரி நண்பர்களே, இந்த கடுமையான வேலை பணிகளின் இடையிலும் இரவு நேரத்தில் உட்கார்ந்து தான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். அதற்கு முன்னாடி நமது kanavuthesam வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.